அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 39 இறைமாட்சி, குறள் எண் 390. கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானா வேந்தர் கொளி. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், கொடை, அருள், நீதி தவறாமை, குடிமக்களை காத்தல் ஆகிய நான்கையும் பெற்றவர் மற்ற அரசர்களுக்கெல்லாம் விளக்கு போன்றவர் ஆவர். ஆமா, கலங்கரை விளக்கு போன்று இருப்பார்கள் இந்த நான்கையும் பெற்ற அரசர்கள். அதாவது நாட்டை ஆளும் அரசருக்கு பண வளமும் படை வளமும் பொன்னும் பொருளும் கொட்டி கிடந்தும் ஈகை குணமில்லாமல் இருக்க நாட்டில் வாழும் குடிமக்கள் பட்டினி பிணியால் அவதிப்பட்டு மடிந்தால் அந்த நாட்டை ஆளும் அரசருக்கு கொடை, அருள், நீதி தவறாமை, தன் நாட்டு மக்களை காப்பது போன்ற நான்கிலும் அக்கறை இல்லை என்பதுதான் பொருள். அது ஒரு சுயநலத்தனம். அரசன் என்பவன் தன்னை உடலாகவும் மக்களை உயிராகவும் மதித்து நடக்க வேண்டும். அப்படி நடக்கும் மன்னரிடம்தான் நீதியும் நேர்மையும் அருட்கொடையும் குடிமக்கள் பாதுகாப்பும் இருக்கும். இந்த நான்கு பண்புகளும் இருக்கையில் அம்மன்னர் ஒளி விளக்காக பல மன்னர்களுக்கெல்லாம் கலங்கரை விளக்கு போல் இருப்பதை கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி என்ற குறள் மூலம் ஒரு நாட்டை ஆளும் மன்னருடைய பண்புகளில் இந்நான்கும் இருந்தால் அம்மன்னன் மற்ற மன்னர்களுக்கெல்லாம் ஒளி விளக்காய் திகழ்வார் என்று வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் மூலம் நமக்கு தெளிவாக விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.